Hi sir. Sorry sir, நீங்கள் ஃபோன் பண்ணும்போது டிரைவிங்கில் இருந்தேன். அதான் உங்கள்கிட்ட நேரில் பேசலான்னு வந்தேன்.
அப்படியா? உட்காருங்க.
Thank you
சொல்லுங்க சார். செல்வாவுடைய கேஸ் விஷயமா ஏதோ முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணணும்னு சொன்னீங்களே, அது என்னன்னு சொல்லுங்க.
சார். இந்த டோட்டல் வேலையும் செல்வாங்கிற ஒரு கேரக்டர் மட்டும் பண்ணலை. அதே மாதிரி இந்த மெடிக்ரைமை அவங்க நம்ம ஸ்டேட்ல மட்டும் பண்ணலை, ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி இந்தியா முழுக்க இந்த மாதிரி நெட்வொர்க்கை செட் பண்றாங்க. இன்டர்நேஷ்னல் லெவல்ல இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நெட்வொர்க்கே இருக்கு. இதனால ஏகப்பட்ட பேர் பாதிக்கப்படுறாங்க. இதுல யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்கங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் நீங்க தான் கண்டுபிடிக்கணும். ப்ளீஸ் சார், இப்போவே அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுங்க.
இவர் இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லக்கூடிய எல்லா தகவலையும் நம்ம சந்தோஷ் தம்பிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடணும்.
ஆமாம் சார், இது பெரிய இஷ்யூவா இருக்கு. ஆக்சுவலாக இந்த கேஸு பெரிய தலைவலியா மாறி போச்சு. சோஷியல் மீடியா, பத்திரிக்கை, சேனல், அது இதுன்னு எல்லாரும் இதை பத்தி பேசி கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. மேலிடத்துல இருந்து எங்களுக்கு ப்ரெஷர் மேல ப்ரெஷர். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த செல்வா மேல எஃப்ஐஆர் போட்டு அவனை ஜெயிலுக்கு அனுப்பியாச்சு. இப்போ இந்த கேஸோட மொத்த பொறுப்பையும் நான் எடுத்திருக்கிறதுனால இந்த கேஸ் ரிலேட் ஆன ஏகப்பட்ட டீட்டெயில்ஸ் எனக்கு தேவைப்படும். அதுக்கு நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ம் ஷியோர் சார், கண்டிப்பாக உங்களுக்கு என்னால் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை பண்ணுறேன்.
டெஃபினட்டா சிவா சார், இப்போதான் இந்த கேஸோட என்கொயரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கூடி சீக்கிரம் இந்த செல்வா யாரு, அவன் பின்னாடி யார் இருக்கா, பேக்ரவுண்ட்ல என்ன பண்றான்னு எல்லாத்தையும் ட்ரேஸ் பண்றேன். இது எல்லாத்துக்கும் உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வேணும்.
கண்டிப்பாக சார்.
Thank you sir.
சரி, அப்போ நான் கிளம்புறேன் sir.
Thank you Siva sir. இந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் உங்களை வர சொன்னேன். பார்ப்போம்.
Thank you sir.
ம்.